அப்போ எதற்காக இதெல்லாம் உள்நோக்கத்தோடு கொண்டு வர்றாங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, ஒருவேளை நாளை பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு இதை ஒரு முன்னோட்டமாக அவர்கள் செய்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மக்களுக்கு இருக்கிறது. அப்போ இதுல என்ன நடக்குதுன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பையே அவர்கள் வந்து கிண்டலுக்கு ஆளாக்கி உச்சநீதிமன்ற தீர்ப்பையே மதிக்காமல் இன்றைக்கு இது போன்ற ஒரு சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆனால் இப்போ இங்கே எப்படி அப்படின்னா, குறைந்தபட்சம் அறுபது நாள் வரைக்கும் அப்படி கொடுக்கலான்றாங்க. அப்போ அறுபது நாள் வரைக்கும் நீங்க வந்து கஸ்டடி கொடுக்கலாம்னா, நீங்க உங்க பிணை மனு தாக்கல் செய்யும் பொழுது அது இன்னும் தாமதப்படும். குற்றவியல் நடைமுறை திருத்த சட்டத்துல ஒரு தொண்ணூறு சதவீத கருத்துக்கள் இதே கருத்துக்கள் தான் இருக்கு. ஆக இப்படி வைத்துக் கொண்டிருக்கிற நிலையில் ஒரு புது சட்டங்கள் அவசியமா? அதில் இருக்கக்கூடிய கமா புல் ஸ்டாப் முதற்கொண்டு நான் பார்த்திருக்கிறேன் என்று வந்து அவர்கள் சொல்றாரு Amitshah. இதை சொல்லுவதற்கு Amitshah யார் வழக்கறிஞரா? இந்தியில் சமஸ்கிருதத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பிரிவு ஒன்று அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா,
நடத்துறதுக்கு புது சிஆர்பிசி அப்ளைக்கபிள் ஆச்சு அப்படின்னா தீர்ப்பு எப்படி வரும்? ஆக இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தீர்ப்புகள், பழைய எவிடன்ஸ் ஆக்ட், பழைய சிஆர்பிசி, இதனுடைய இது இதுக்கு எப்படி அப்ளைக்கபிள் ஆகும் அப்படின்றது ஒரு கோரிக்கை.
வணக்கம். இன்னைக்கு வந்து மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திமுக வழக்கறிஞர் சார்பாக பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. முழுக்க இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக மதுரையில் தான் முத முதல்ல ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மற்ற வழக்கறிஞர்களால் செய்தார்கள். இன்று திமுக சார்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது, ஏன் இந்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள் என்பதை திமுக வழக்கறிஞர் திரு Vairamuthu நம்மோடு இருக்கிறார். வாங்க அவங்களோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா இன்னைக்கு நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் மதுரையிலும் மையமாக நடக்கிறது ஒரு மிக முக்கியமான பார்வையை பார்க்க முடிகிறது. என்ன காரணம், எதுக்கு அடிப்படை காரணம் என்ன, இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அதாவது இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்தே தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க வழக்கறிஞர் சங்கங்கள் வந்து இந்த சட்டத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அணியின் சார்பில் மாநிலம் முழுவதும் வந்து மாவட்ட நீதிமன்றங்களின் முன்பாகவும், அதே போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆவின் பாலகம் முன்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெறுகிறது. நாளை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் ஒரு ஒரு நாள் முழுக்க அடையாள உண்ணாவிரத போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞரினுடைய சார்பில் அதனுடைய மாநில செயலாளர் நான் மாநிலங்களவை உறுப்பினர் என் ஆர் இளங்கோ அவர்கள் தலைமையிலே நடைபெற இருக்கிறது. இந்த புதிய குற்றவியல் சட்டங்களுக்கான இந்த எதிர்ப்பு ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் எப்போது நாடாளுமன்றத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டது என்று சொன்னால், இந்த வண்ண புகை கொண்டு வீசப்பட்டதாக ஒரு பிரச்சனை எழுப்பப்பட்டு அதன் காரணமாக நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பினார்கள் என்ற காரணத்திற்காக எதிர்க்கட்சியின் சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி நாற்பத்தி மூன்று பேரை இடைநீக்கம் செய்துவிட்டு எதிர்க்கட்சியே இல்லாத நேரத்திலே முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினரை மட்டும் ஆதரவாக வைத்துக்கொண்டு இந்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டது. அப்போ இந்த மசோதா குறித்த ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் நடைபெறவில்லை. அதே போல வந்து உள்துறை அமைச்சகத்துக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு இந்த மசோதாவை பார்வையிட்டு சில கருத்துக்களை கொடுத்தது. அவங்கள் அளித்த அந்த நிலைக்குழு உறுப்பினர்கள் அளித்த எந்தவித கருத்துக்கும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதற்கேற்ப எந்த மாற்றமும் இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில் நிறைவேற்றப்படவில்லை. அதே போன்று பல்வேறு வழக்கறிஞர் சங்கங்கள், வழக்கறிஞர்கள், சட்ட வல்லுநர்கள், ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் பலர் வந்து இந்த சட்டம் குறித்து கருத்துக்களை அளித்தார்கள். அது எந்த கருத்துமே வந்து எந்த கருத்துக்கும் மதிப்பளிக்கப்படவில்லை. அவர்கள் என்ன வைத்திருந்தார்களோ திட்டம், அதை போன்று அப்படியே அந்த புதிய குற்றவியல் திருத்தச் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. இந்த புதிய குற்றவியல் திருத்த சட்டங்கள் என்றால் என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், குற்றவியலுக்கு மூன்று முக்கிய சட்டங்கள் இருக்கிறது இந்தியாவிலே. இந்திய சாட்சிய சட்டம், அதே போன்று இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் என்று மூன்று சட்டங்கள் இருக்கிறது. இந்த மூன்று சட்டங்களில் இரண்டு சட்டங்கள், அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டத்தை தவிர்த்த மற்ற இரு சட்டங்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் குற்றவியல் நடைமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த பாஜக அரசாங்கம் என்ன காரணம் சொல்லுகிறது என்று சொன்னால், நாம் இன்னும் காலனி ஆதிக்க மனோபாவத்திலே இருக்கோம், ஆங்கிலேயர் ஆட்சியினுடைய சட்டங்களையே ப பயன்படுத்துகிறோம், அதை மாற்றுவதற்காகத்தான் நாங்கள் இதை கொண்டு வர்றோம் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் அப்போ குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கொண்டு வந்தப்பட்டது தான். அப்போ அதை மாற்ற வேண்டியது அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்கே எழுகிறது. அடுத்து மிக முக்கியமாக இந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்ட போது அந்த மசோதாக்களுக்கு அந்த மீதான விவாதங்களுக்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் Amitshah அவர்கள் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் ஒரு கருத்தை பதிவு பண்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்த்துட்டேன், அதில் இருக்கக்கூடிய கமா ஃபுல் ஸ்டாப் முதற்கொண்டு நான் பார்த்திருக்கிறேன் என்று வந்து அவர்கள் சொல்றாரு Amitshah. இதை சொல்லுவதற்கு Amitshah யார், வழக்கறிஞரா? ஏன்னா ஒரு வழக்கறிஞரால் மட்டும்தான் இதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இவர்களால் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் இவர் என்ன படித்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இணையதளத்தில் அவர் அளித்திருக்கிற தகவலின் அடிப்படையிலே அவர் வந்து ஒரு பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி பட்டதாரி. அதையும் நம்ம முழுசாக நம்ப முடியாது. ஏன்னா அவருடைய நண்பர் வந்து இப்படி தான் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தேன்னு சொன்னார். அவர் படித்ததாக சொல்லப்பட்ட பல்கலைக்கழகம் அப்படி ஒரு டிகிரியை நாங்கள் வழங்கலைன்னு சொல்லிடுச்சு. ஆக அப்படிப்பட்ட பூர்வீகத்தை சேர்ந்தவர் இவர். அதனால் இவர் எப்படி அப்படி ஒரு உண்மையிலேயே படித்தாரான்னு நமக்கு தெரியாது. ஆக அடிப்படையில் ஒரு வழக்கறிஞராக இல்லாத இவர் நான் ஃபுல் ஸ்டாப் கமா முதற்கொண்டு பார்த்தேங்கிறார். அவருக்கு ஃபுல் ஸ்டாப் கமா மட்டும்தான் அதில் தெரியும், வேற ஏதாவது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கிய செய்தி அதில் என்ன அப்படின்னா, இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்த சட்டங்கள் அனைத்துமே வந்து இந்தியில் சமஸ்கிருதத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு ஒன்று உட்பிரிவு ஒன்று அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே இயற்றப்படுகிற அனைத்து சட்டங்களும், அதே போல குடியரசுத் தலைவர் ஆளுநர் பிறப்பிக்கிற அனைத்து ஆணைகளும், அதே போன்று உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் நடக்கிற அனைத்து நடைமுறைகளும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆக இந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமானவை அப்படிங்கிறத நாம இதன் மூலமே புரிந்து கொள்ள முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா, சரி ஏதோ புதிய சட்டங்களுக்கான தேவை இருக்கு போல, அதனால அவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய
அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க, காலனி ஆதிக்கத்திலிருந்து அந்த அந்த மாதிரி ஆதிக்கத்துக்கு விடுபட வேண்டியிருக்குது, நமக்குன்னு சுயமா சட்டம் தேவைப்படுது, அதனால கொண்டாந்து சொல்றாங்களே.
அப்படி இருந்தால் இந்திய தண்டனை சட்டத்தில் அவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதே பகுதிகளைத்தான் திருப்பி பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல இந்திய சாட்சிய சட்டத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அதே அம்சங்கள் தான் இதிலும் இடம்பெற்றிருக்கிறது. குற்றவியல் நடைமுறை திருத்த சட்டத்தில் ஒரு தொண்ணூறு சதவீத கருத்துக்கள் இதே கருத்துக்கள் தான் இருக்கு. ஆக இப்படி வைத்துக் கொண்டிருக்கிற நிலையில் ஒரு புது சட்டங்கள் அவசியமா? இதுல நீங்க ஒரு திருத்த சட்டம் மட்டும் கொண்டு வந்திருக்கலாம். அதாவது கால ஓட்டத்தில் தேவைப்படாத சில பிரிவுகளை நீக்கிவிட்டு புதிய பிரிவுகளை கொண்டு வரலாம், கொண்டு வந்து பண்ணியிருக்கலாம். ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா அனைத்தையுமே மாற்றி அமைக்கிறார்கள். புதிதாக முன்பு வந்து இப்போ நம்ம மோசடிக்கு என்ன சொல்லுவோம், பிரிவு நானூற்றி இருபது. இங்கே இது வந்து சராசரி மக்கள் கூட தெரியும் என்ன சொல்றதுன்னா நானூற்றி ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ நானூறு நானூறுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா இரநூத்தி நாற்பது. அதை நீங்கள் கொஞ்சம் மாற்றி போட்டீங்கன்னா அதே நானூற்றி இருபது, அந்த ஃபோர் டுவெண்ட்டி. ஆக அப்படிப்பட்ட ஃபோர் டுவெண்ட்டி இன்னைக்கு வந்து அந்த பிரிவே மாற்றம் செய்யப்பட்டு அந்த பிரிவே இங்கே வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படி இருக்கிற இந்த சூழலில் இந்த புதிய சட்டத்திற்கு அவசியமே வந்து இங்கே கிடையாது. அதே போல வெறும் இந்தி சமஸ்கிருத மொழிகளை இந்த பெயரின் வாயிலாக இன்றைக்கு திணிக்கிறார்கள். அதற்கு என்ன அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்திய ஒருவேளை பெரும்பான்மை மொழியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மா மொத்த மாநிலங்களில் ஒன்பது மாநிலங்களில் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் மட்டும்தான் இந்தி வந்து தாய்மொழியாக அலுவல் மொழியாக இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ ஒரு ஐம்பத்தாறு புள்ளி மூன்று ஏழு சதவீதம் பேருக்கு வந்து இங்கே வந்து இந்தி அல்லாத பிற மொழிகள் தான் தாய்மொழியாக இருக்கிறது. ஆகவே இது வந்து அவசியமற்றது. அப்போ எதற்காக இதெல்லாம் உள்நோக்கத்தோடு கொண்டு வர்றாங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, ஒருவேளை நாளை பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு இதை ஒரு முன்னோட்டமாக அவர்கள் செய்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மக்களுக்கு இருக்கிறது. ஆக இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமாக நம்ம இதிலே பார்க்கிறோம்.
வேற என்ன பிரச்சனை, மிக முக்கியமான பிரச்சனை என்ன இருக்கிறது?
அதாவது இதுல மிக முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக இந்த குற்றவியல் திரு புதிய குற்றவியல் சட்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூட்டுப்பட்டியல் மூன்றின் கீழ் வருது. அப்போ கூட்டுப்பட்டியலில் வருதுன்னா அது ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு தான் அதை செய்ய முடியும். இப்போ நீங்கள் இந்த குற்றவியல் சட்டத்தின் கீழ் ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்கன்னா யார் பண்ணுவா? அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை தான் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாநிலங்களும் இதில் பங்களிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. ஆனால் அப்படி ஒரு சூழலில் இந்த மாநிலங்களில் எதையுமே கேட்காமல் அவர்களுடைய குறைந்தபட்சம் அவர்களோடு ஒரு கருத்தை கூட கேட்கல.
நியாயமா ஒரு விரிவான ஆலோசனை நடத்திருக்கணும். அனைத்து மாநில முதல்வர்களையோ இல்லை அனைத்து மாநில சட்ட அமைச்சர்களையோ அழைத்து ஒரு விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டதன் பிறகுதான் இந்த சட்டங்கள் வந்திருக்கணும். ஆனால் இவங்க அப்படி கொண்டு வராம வெறுமனே வந்து இதை கருத்தை கூட கேட்காமல் இங்கே இவர்கள் அமல்படுத்தி இருக்கிறார்கள்.
குறிப்பா அது வந்து ஜாமீன் கூட வாங்குறது வந்து பதினஞ்சு நாளுங்கிற கெடு இல்லாம அறுபது நாள்லாம் போறதா சொல்றாங்க. குறிப்பா காவல்துறைக்கு தான் இதில் கூடுதல் அதிகாரங்கிறத எல்லா மூத்த வழக்கறிஞரும் சொல்றாங்க. அது உண்மையா? காவல்துறைக்கு அதிகாரம், குறிப்பாக நீதிமன்றங்களுக்கான அதிகாரம் குறைக்கப்படுறதா சொல்றாங்க.
ஆமா, இந்த இந்த புதிய குற்றவியல் சட்டங்களில் வந்து காவல்துறைக்கு தான் கூடுதல் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதை போல இப்போ முன்னர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒருவரை வந்து காவல்துறை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்களுக்குள் வந்து எடுத்து விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு. அந்த பதினைந்து நாட்கள் தாண்டி விட்டால் ஒருவரை வந்து காவலில் எடுத்து காவல்துறை விசாரிக்க முடியாது. அதான் முந்தைய நடைமுறை. அது கூட மீண்டும் மீண்டும் செந்தில் பாலாஜி வழக்கில் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக பழைய நம்ம சொல்லியிருப்போம். அதை தாண்டி தான் அவருக்கு வந்து ஒரு எக்ஸெப்ஷனலாக தான் அவரை வந்து கஸ்டடி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இங்கே எப்படி அப்படின்னா குறைந்தபட்சம் அறுபது நாள் வரைக்கும் அப்படி கொடுக்கலான்றாங்க. அப்போ அறுபது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து கஸ்டடி கொடுக்கலாம்னா நீங்கள் உங்கள் பிணை மனு தாக்கல் செய்யும் பொழுது அது இன்னும் தாமதப்படும். ஏன்னா நீங்கள் பிணை மனு போட்ட உடனே காவல்துறை ஆட்சேபனை என்ன கொடுப்பாங்கன்னா, இங்கே வந்து நாங்கள் இன்னும் அவங்கள கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க வேண்டியிருக்கு, அதனால் இப்போதைக்கு பிணை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆகவே இதன் காரணமாக என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ பிணை வந்து ஒருவருடைய பிணை வந்து தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமின்றி ஒரு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும்னா ஒரு குற்றம் நிகழ்ந்ததா தகவல் வந்த உடனேயே அந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வாங்க. அதனால தான் அது பேர் முதல் தகவல் அறிக்கை. பின்பு விரிவான விசாரணை நடத்தப்பட்டு தான் அந்த தீர்வுகள் வரும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதிய அந்த முழுமையாக ஒரு த முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்வதற்கே பதினான்கு நாட்கள் இரு இரண்டு வார கால அவகாசம் கொடுக்கப்படுது. அப்போ இரண்டு வார கால அவகாசம் இங்கே கொடுக்கப்படுவது என்றால் அப்போ வந்து என்ன நடக்கும்னா, ஒரு எஃப்ஐஆர் சீக்கிரத்தில் போட முடியாது. இன்னொன்று வந்து எப்போ வேணாலும் கூடுதலாக ரெண்டு பேர் பேரை சேர்ப்பாங்க. இந்த சிக்கல்லாம் இருக்குது. ஆனால் இதே இது வந்து லலிதா குமாரி எதிர் உத்தரப்பிரதேச மாநிலம்ங்கிற ஒரு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணணும். ஒரு குற்றம் நிகழ்ந்தால் அதை தாமதப்படுத்தாமல் உடனடியாக முதல் தகவல் அறிக்கை ப தாக்கல் செய்ய வேண்டும், பதிவு செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பையே அவர்கள் வந்து கிண்டலுக்கு ஆளாக்கி உச்சநீதிமன்ற தீர்ப்பையே மதிக்காமல் இன்றைக்கு இது போன்ற ஒரு சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதே போல வந்து இப்போ தேச துரோக சட்டம்னு முன் முன்பு இருந்தது. இப்போ அந்த தேச துரோக சட்டம் வந்து மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது.
அது இல்லை.
இந்திய இறையாண்மை மற்றும் ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்தல் அப்படிங்கிற பிரிவுல அந்த சட்டம் வந்து இன்றைக்கு மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. அதுல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சட்டத்துல வந்து முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு தேச துரோகத்துக்கு குற்றச்சாட்டுக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு மூன்று ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும். ஆனா இப்போ வந்து ஒரு ஆயுள் தண்டனையே கிடைப்பதை கிடைக்கும் அளவுக்கு வந்து அதை மாற்றி இருக்கிறார். அதே போல பார்த்தீங்க, ஒரு சாதாரண போராட்டத்தை கூட இவர்கள் வந்து தீவிரவாத செயலாக காரணம் காட்டி நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரம் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணா கூட அந்த சட்டம் பயன்.
அப்போ இதெல்லாம் எதை பாதிக்கும் அப்படின்னா கருத்து சுதந்திரத்தை பாதிக்கும்.
குறிப்பா நீதி
யாருமே வெளியில் வந்து எதையும் சொல்ல மாட்டார்கள்.
குறிப்பா நீதிமன்றத்தோட அதிகாரமும் குறைக்கப்படுறதா சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா. இப்ப காவல்துறை இது எல்லாமே இப்ப நான் சொல்றேன் இல்லையா, ஒரு தீர்ப்பே வந்து இன்னைக்கு எடுத்துக்கொள்ளப்படலைன்னா அப்போ உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பே இங்கே மதிக்கப்படாமல் இருக்குன்னா அப்ப நாளைக்கு நீதிமன்றங்களுக்கு என்ன நடவடிக்கை இருக்கும்? அதே போல பாத்தீங்கன்னா முன்பு வந்து இப்ப ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் அதுல முடிவு எடுக்கிறதுக்குன்னா இப்போ வந்து இவங்க எடுக்கலாம். ஒரு கருணை மனுவிலே முடிவு எடுப்பதற்கு ஆளுநர் எடுப்பார். ஆளுநர் முடிவில் வந்து திருப்தி இல்லைன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட போவாங்க. ஆனா இப்போது என்ன செய்திருக்கிறார்கள்னா குவாசி ஜுடிஷியல் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணை அமைப்பை இவங்களே உருவாக்குறாங்க. அந்த இணை அமைப்பு யார் ஆளை நியமிப்பா? அரசு தான் நியமிக்கும். அப்போ அரசுக்கு வேண்டியவர்கள் தான் அங்கே இருப்பாங்க. அப்போ தங்களுக்கு வேண்டாதவர்கள் மீதான கருணை மனு வரும்போது அவர்கள் நிராகரிக்க தான் செய்வாங்க. அப்போ இந்த சட்ட ரீதியான நடைமுறைகள் இதுவரை இருந்த பல நடைமுறைகளை வந்து இதன் மூலமாக இவர்கள் இன்றைக்கு மாற்றியிருக்கிறார்கள்.